இந்த மாதம் வந்த இந்த போயா தினத்திலையும் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து வலுவடைந்திருக்குது. தையிட்டி விகாரை தொடர்பான இன்றைய தினம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று தையிட்டி பகுதியில் நடக்குது. யுத்தம் நிறைவடைந்ததுக்கு பின்னர் இந்த நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற காலப்பகுதியில் வந்து விடுவிக்கப்படாத பலாலி தையிட்டி பகுதியில் வந்து ஒரு விகாரை, திஸ்ஸ விகாரை அப்படின்னு சொல்லி அமைக்கப்பட்டது. இந்த விகாரை வந்து மக்களினுடைய பூர்வீக காணியில தான் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த விகாரை அமைக்கப்பட்ட நிலங்களுக்குரிய மக்கள் வந்து அதற்குரிய ஆதாரங்களான தங்களுடைய காணி உறுதிகளுடன் பல காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறத வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. கடந்த அரசாங்கங்கள் எதுவுமே இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு வந்து எந்த விதமான முனைப்புகளும் காட்டவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட நல்லாட்சி அரசாங்கத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தது. அந்த காலப்பகுதியில் கூட இந்த விகாரையை அகற்றி அந்த காணிகளை மக்களுக்கு கொடுப்பதற்கான எந்த விதமான முயற்சிகளும் வந்து மேற்கொள்ளப்படவில்லை. அந்த மக்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டு வாரதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மக்களுக்கு ஒரு பலமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பௌர்ணமி தினத்தில் அந்த திஸ்ஸ விகாரையில வழிபாடுகள் நடக்கின்ற அந்த நேரத்தில் இந்த விகாரைக்கு செல்லுகின்ற பாதையில அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில தான் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு வருகின்ற இந்த வேளையில மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில வந்து இந்த திஸ்ஸ விகாரையினுடைய காணிகள் வந்து மக்களினுடையவை, அந்த மக்களினுடைய காணிகளை வந்து நிச்சயமாக நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருந்த அந்த வேளையில நாடாளுமன்ற உறுப்பினராகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கு வந்து மாற்று காணிகள் கொடுத்தால் போதுமானது, இந்த விகாரையை வந்து அழிக்க வேண்டிய தேவையில்லை, எல்லா மதங்களும் அன்பைத்தான் போதிக்கின்றன, இந்த விகாரையை அழிக்க கோருவது வந்து ஒரு தவறான விடயம் அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவித்திருந்தார். அது சமூக வலைத்தளங்களில் ஒரு பாரிய எதிர்ப்பலைகளை உருவாக்கி இருந்தது. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் அவர்கள் கூட தான் இந்த மக்களுடன் கலந்துரையாடியதாகவும் அந்த மக்களின் கோரிக்கை அந்த காணிக்கு பதிலாக புரிதொரு காணி தந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதிக்கு சொல்லியிருந்தார். உடனடியாக ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பில் ஆராய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த கூட்டம் நிறைவடைந்ததற்கு பின்னர் இந்த மக்களினுடைய எதிர்ப்பு வந்து வலுவடைய ஆரம்பித்திருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த மக்கள் தற்போது சொல்கின்றார்கள் என்னன்னு சொன்னால், நாங்கள் மாற்று காணிகள் எதனையும் பெறுவதற்கு யாரிடமும் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்பதுதான் இந்த மக்களினுடைய தற்போது வெளிப்படுத்தப்படுகின்ற விடயமாக இருக்குது. இதன் காரணமாகத்தான் தற்போது இந்த போராட்டம் வந்து ஒரு வலுவடைந்த ஒரு போராட்டமாக மாறியிருக்குது. இன்றைய தினம் ஒரு போயா நாள். இந்த போயா தினத்திலையும் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து வலுவடைந்திருக்குது. ஒரு கட்டடம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்தந்த பிரதேச சபையோ நகர சபையோ மாநகர சபையோ வந்து அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் இந்த திஸ்ஸ விகாரை வந்து எந்த விதமான அனுமதிகளும் பெறப்படாமல் கட்டப்பட்ட ஒரு சட்டவிரோதமான கட்டடம். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டிருந்தது இந்த சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை வந்து அமைக்கிறதுக்கு வந்து எந்த விதமான ஆதரவும் இல்லை, தடை விதிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் மீறி இராணுவத்தினருடைய பாதுகாப்பின் மத்தியில் இந்த விகாரை கட்டி முடிக்கப்பட்டு அது தற்போது சிங்கள மக்களால் வழிபாட்டு ஸ்தலமாக வந்து வணங்கப்படுகின்றது.
இந்த மண் இந்த மண் இந்த மண் கையிட்டு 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 படுக்கிறாரு குந்தூர் மலை படுக்கிறாரு தண்ணீர் ஊற்று தண்ணீர் ஊற்று கையிட்டு சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை வந்த புத்தருக்கு வந்த புத்தருக்கு கையிட்டு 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 இந்த மண் இந்த மண் எங்கள் மண் எங்கள் மண் எங்கள் மண் எங்கள் காணி எங்கள் காணி எங்கள் மண் எங்கள் காணி எங்கள் இருப்பிடங்களை வெளியேறு எங்கள் இருப்பிடங்களை இருப்பிடங்களை எங்கள் இருப்பிடங்களை கையிட்டு.
இது மக்களினுடைய காணி. இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய கோரிக்கையாகவும் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழுகின்ற மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.